வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 869வது புகழாகும். உலகாபுரம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனனா தனதன தனனா, தனனா தனதன தனனா, தனனா தனதன தனனா தனதான. குழியாய் உளகனமுடையா, எழில் மார்புளதனமுடையா, குழலாய் முடி சுருள் உடையா, நடமாடும் குணமாய் அனநடை உடையார், கொடியாய் இடை மிக உடையார், குடி வாழ்விடமென படிமீ தவரோடு. பழையோர் உறவென விழிநேர் மனை செய் உறவது மிகவே, பதிமேல் நவநிதி பொருளோ டுயர்வாகி. பணிவாகிய அருணகிரி போல் புகழ் பாடியுனது மடிமேல் பரிவாய் மகிழ்வுற எனை நீ தினமாளாய். பரிவாய் மகிழ்வுற எனை நீ தினமாளாய். குழலூதிய கிருஷ்ணரும் நான் முகதேவருடன் எவருமே குறியாய் விழியது தெரியா வடிவாகும். கொடையாள திரு நமசிவா யருமே முனமொரு பணிவாய் குருவே என பணிய சொல்வோதிடுவோனே. கழிமா மரமென உருவா கியசூர் குலமடி உறவே களமோடுயரையில் விடவே பொறும் வேலா. கனசீர் மிகு வளையெழிலாம் உலகாபுரம் அதில் நிதமே கடிதேகிய மரவடிவேல் பெருமாளே. கடிதேகிய அமர வடிவேல் பெருமாளே. முருகா முருகா முன்வா என்றுனை வேண்டி பணிபவர்க்கு என்றென்றும் அன்புடன் பண்புடன் வந்தருள் தந்திடு கந்தா குமரா சண்முகா வேலவ சரவண கார்த்திகேயா வா வா முருகா.